கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை காலம் கடந்து அறிவுரை சொல்ல முடியாது. இனி ஒரு தலைவராக செய்ய வேண்டியதை அவர் செய்ய வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய்க்கு மக்கள் நீதி மய்யம் தலைவர் MP Kamal Haasan அறிவுறுத்தியுள்ளார். கரூரில் தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக மக்கள் நீதி மய்யம் தலைவர் MP Kamal Haasan இன்று கரூர் வந்தார். அப்பொழுது சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரம் தவெகவினர் ஏற்கனவே அனுமதி கேட்ட லைட் ஹவுஸ் முனை, உழவர் சந்தை ஆகிய இடங்களை பார்வையிட்டார். பின்னர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இதில் உயிரிழந்த 2 வயது சிறுவன் துரு விஷ்ணுவின் வீட்டிற்கு சென்ற கமலஹாசன் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். பின்னர் செய்தியாளரிடம் கமலஹாசன் கூறியது, இந்த சம்பவத்தில் யாரையும் குற்றம் சுமத்த முடியாது. இதில் அனைவருக்கும் பொறுப்பு உள்ளது. நீங்கள் வெளிச்சம் போட்டு காட்டியதால் சில விஷயங்கள் நீதி வழங்குவதற்கு ஏதுவாக சில உண்மைகள் வெளிவர உங்கள் பணியும் காரணமாக இருந்துள்ளது. சம்பவம் நடந்தவுடன் கேள்விப்பட்டு மருத்துவமனைக்கு சென்று உரிய நடவடிக்கை எடுத்த செந்தில் பாலாஜிக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் ஏன் வந்தார், எப்படி வந்தார் என கேட்க வேண்டாம். இது அவரது ஊர், அவருடைய மக்கள். அவர் வராமல் வேறு யார் வருவார்? இன்னும் உயிர் சேதம் ஏற்படாமல் செந்தில் பாலாஜி உதவியுள்ளார். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. அது குறித்து கருத்து எதுவும் சொல்ல முடியாது. மிக சிறப்பான தலைமை பண்புடன் நடந்து கொண்டு முதல்வர் செயல்பட்ட விதம் பெருமையாக உள்ளது. இனிமேல் இது போன்ற தவறு நடக்கக்கூடாது. அதற்கு அழுத்தமாக சட்டங்கள் அமைய வேண்டும். நான் பேசுவது மனிதம், எதிர்க்கட்சிகள் பேசுவது அரசியல். இப்பொழுது அதற்கு நேரமில்லை. இனி வரும் காலங்களில் பேசிக் கொள்ளலாம். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் போன உயிர் திரும்பாது. பணம் எவ்வளவு கொடுத்தது என்ற பேட்டி வேண்டாம். மனிதாபிமானம் காட்ட வேண்டிய நேரம். காலம் கடந்து அறிவுரை சொல்ல முடியாது. இனி ஒரு தலைவராக செய்ய வேண்டியதை அவர் செய்ய வேண்டும். இப்பொழுது யாரையும் சாடும் நேரமில்லை. விஜய்க்கும் அவரது தொண்டர்களுக்கும் பொறுப்பு இல்லை, பொதுநலமும் இல்லை. அரசியல் அனுபவம் இல்லாமல் செயல்படுகின்றார்கள். இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்த பிறகும் வீட்டை விட்டு வெளியே வராமல் வீடியோவை மட்டும் வெளியிட்டால் மக்களின் கோபம் குறைந்து விடுமா என்று கமலஹாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் நீங்க நோட்டிபிகேஷன்ல பெறணும்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.